அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய தேதியில் இது வந்து இரண்டாவது விற்பனை பதிவு. சற்று முன் நாம் பதிவிட்டிருந்த அந்த அழகான செவலை பசு வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய வேலப்பர் கோவில் பகுதியை சேர்ந்த அண்ணன் ஒருத்தர் நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்றைய விற்பனை பதிவில் இரண்டாவது பதிவாக நம்ம பார்க்க இருப்பது ஒரு நல்ல முகலட்சணமான சிறிய வட்டத்தலை கொம்பு, நல்ல உடல் அங்கலட்சணம், நீளமான வால் அமைப்பு, ஒரு சுழி சுத்தமான தற்போது இரண்டாம் மீத்து ஆறு பல் தரத்தில் இருக்கக்கூடிய ஏழு மாதங்கள் சினை நடப்பில் உள்ள சினையும் உறுதி செய்யப்பட்ட நல்ல திமிழ் அமைப்புள்ள ஒரு அழகான மயிலை நிற பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். வந்த முதல் நாளே நம்மிடம் ஒரு இணக்கமாக பழகக்கூடிய ஒரு தன்மை, சிறிதளவு மடிக்கூச்சம் என்பதே கிடையாது. அதனால் கன்று போட்டாலும் ஆண் பெண் இருபாலரும் கால் அணைக்காமலேயே எளிமையாக கறவை எடுக்க முடியும். நான்கு காம்பு அமைப்புகளை பொறுத்த வரைக்குமே எந்த விதமான ஒரு பிழையோ கிடையாது. நான்கு காம்புகளுமே நல்ல சீரான அளவில் தான் இருக்குது. அடுத்ததாக சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை, முதுகு மூன்று இடத்துலையுமே தலா ஒரு சுழிகள் மட்டுமே, தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் கிடையாது. கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்த்தீங்கன்னாலும் அதிலையுமே எந்த விதமான ஒரு தவறோ குறையோ கிடையாது. ஆக இந்த சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கேற்ற இரண்டாம் மீத்து ஆறுபல் தரத்தில் இருக்கக்கூடிய ஏழு மாத சினை நடப்பில் உள்ள அழகான மயிலை நிறமும் பின் இடுப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரு கை அளவிலான ஒரு மச்சமும் கூடிய அந்த அழகான மயிலை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. அதுவும் போக மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரிரு நாட்களில் வந்து அந்த போக்கு வண்டி வசதியும் செய்து தரப்படும். தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ இனி பதிவில் வரக்கூடிய எந்த ஒரு பசுவை பிடிச்சிருந்தாலும் உடனடியாக தொடர்பு கொண்டு எங்களுக்கு பேசுங்க. உங்களுக்கு பிடித்த பசுவை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.